சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யதார்த்தமாகத்தான் உன்னுடைய வீட்டிற்கு நான் வந்தேன். உன்னுடைய பூஜையை நான் ஏற்றேன். உன்னுடைய பூஜையை ஏற்று நானும் சீரடியிலிருந்து தான் வருகின்றேன். நீ நினைக்கின்றாய் வாழ்வில் உனக்குத்தான் கஷ்டம் அதிகமாக இருக்கிறது என்று. உனக்கு தெரியுமா, உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே தெய்வமாகிய நாங்கள் தான் தூக்கி சுமக்கிறோம். அது உனக்கு தெரியுமா? தெரியாதா? நான் எப்படிப்பட்ட இடத்தில் உன்னை வைத்திருக்கிறேன் என்று தெரியுமா? நீ சொல்வாய், என்னை வைத்திருக்கும் இடம்தான் எனக்கு தெரியுமே, என்னைத்தான் நீங்கள் நன்றாகவே வைத்திருக்கவில்லையே என்று சொல்லலாம். கிடையவே கிடையாது. நான் உன்னை நன்றாகத்தான் வைத்திருக்கின்றேன். உனக்கு பின் பல விஷயங்கள் நடக்கிறது, பல துரோகங்கள் நடக்கிறது. குடும்பத்தில் இருப்பவர்களை உனக்கு தெரியாமல் பல இடங்களில் பல துரோகங்களை உனக்கு செய்கிறார்கள். நீதான் நினைத்து கொண்டிருக்கின்றாய் எல்லோரும் நமக்கு உண்மையாகத்தான் இருக்கிறார்கள் என்று. இல்லை, கிடையவே கிடையாது. உனக்கு யாரும் இங்கு உண்மையாகவே இல்லை. ஆளுக்கு மாத்தியா ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி உன்னை எப்படி கெட்டவனாக ஆக்கலாம், உன்னை எந்த இடத்தில் கெட்ட பெயர் வாங்க வைக்கலாம் என்று தான் திட்டம் போடுகிறார்கள். அதனால் இங்கு யாருமே உனக்கு உண்மையாக இல்லை. அதை நீ முழுமையாக முதலில் புரிந்து கொள். வாழ்நாளில் நீ மற்றவர்களுக்காகவே ஓடி ஓடி உழைக்கின்றாய். ஆனால் அதை புரிந்து கொள்ளாத சிலர் நீ என்ன செய்தாய் என்று கேட்கிறார்கள். உனக்கு பின் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் சற்று சுதாரிப்பாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல விஷயத்தை இழந்தேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த விஷயத்தை எல்லாம் நீ திறந்து பெற்றுவிடலாம். ஆனால் நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டும். உன் வாழ்வில் நீ விஷயங்களை நான் சொல்லும் விஷயம் உனக்கு என்னவென்று புரியும். நீ நம்பு, நம்பாமல் யாரையும் இருக்க முடியாது. ஆனால் முழு நம்பிக்கையும் அவர்கள் மீது வைக்க, அதை உன்னுடைய குடும்பமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையை முதலில் பார். உனக்காக இவ்வுலகில் நீ வாழ்ந்து பார். நிச்சயமாக எப்பேற்பட்ட சோகங்கள் வந்தாலும் நிச்சயமாகவே அது சோகங்களாக இருக்காது. உன் வாழ்வில் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என்னாலுமே இருப்பேன், எப்பொழுதுமே இருப்பேன். அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் தேவை கிடையாது. இந்த சாயப்பாவை நம்புபவர்கள் எப்பொழுதுமே நிலையான சந்தோஷத்துடன் இருப்பார்கள். நான் இருக்கின்றேன் உனக்காக. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.